ஈசான தந்த்ரா. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு, இறைவனை தரிசனம் பார்த்தாச்சு அப்படின்னா அவன் வாழ்க்கையே மாறி போயிரும். ஆனா நாம இறைவனை தரிசனம் பார்க்கறதா நினைச்சு கோவில்களுக்கும் குளங்களுக்கும் போய்கிட்டு இருக்கோம். அங்க என்ன இருக்குதோ அதை அப்படியே நம்முடைய உடலாகிய பிண்டத்துல பார்க்கணுங்கிறதா சித்தர்களுடைய தத்துவம். நம்ம உடம்புல தர்ப்பணாதிபதின்னு சொல்லக்கூடிய ஈசானன் என்ற காற்றையும் நம்ம உடம்புல நம்மை இயக்கக்கூடிய அந்த இறைவனையும் எவருக்கு சுயதரிசனம் செய்ய தெரிகிறதோ, எவருக்கு தன்னுடைய உடலில் தர்ப்பணாதிபதியிடம் தர்ப்பணம் கொடுக்க தெரிகிறதோ, அந்த சூத்திரம் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கை அன்னையிலிருந்து பிக்கப்பை மேல போய்கிட்டே இருக்கும். அதுதான் சித்தர்களுடைய யோக முறை சுயதர்ப்பணம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சி முறை தான் ஈசான தந்த்ரா. இது வரக்கூடிய ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Malaysia வில் நடக்க இருக்குது. மலேசிய அன்பர்கள் இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையை கொண்டாட்டமா வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க.